எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே. உம் விருப்பம் இல்லாத இடங்களுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தும் ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே. இப்போ வந்து விடுதலை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கு கூட பாருங்கள், உலக மாயைகளிலிருந்து விடுதலை. ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில், தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாக இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாக இராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாக இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவனோட அவருடையவன் அல்ல அப்படிங்கிற அந்த வார்த்தையை பார்க்குறோம். உலக மாயை அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னா, சினிமா, சீரியல், வேண்டாத காரியங்கள், அந்த என்ன எதனாலும் நம்ம என்ன செய்யுது பார்த்துட்ருக்குது, இது எல்லாமே உலக மாயை. இந்த உலக மாயைகளிலிருந்து விடுதலை பெறணும்னா பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்தணும். அப்போ தான் நாம் விடுதலை பெற முடியும். ஆமென்.